ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது வழுக்கை ஏன் விழுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். பெண்களுக்கு முடி உதிர்தல் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்றால் ஆண்களுக்கு வழுக்கை விழுவது மிகப்பெரிய பிரச்சனை. வயதாகி வழுக்கை விழுந்தால் அது ஒரு கம்பீரம். ஆனால் இளவயதிலேயே வழுக்கை விழுந்தால் அது கவர்ச்சி குறைவாக, கம்பீர குறைவாக பார்க்கப்படுகிறது. இதற்காக கண்ட கண்ட எண்ணெயை வாங்கி தேய்க்க வேண்டி உள்ளது. மருந்துக்குத்தான் ஏகப்பட்ட பணம் செலவாகிறதே ஒழிய மண்டையில் முடி வளரமாட்டேன் என்கிறதே என்கிற மனக்கவலை வாட்டி வதைக்கும். ஒரு மனிதனின் தலையில் சுமார் மூன்று லட்சம் முடிகள் உள்ளன. தலையில் உள்ள முடிகளின் ஆயுட்காலம் சுமார் மூன்று ஆண்டுகள். இந்த மூன்று ஆண்டுகளில் முடி பல வளர்ச்சி நிலைகளை கடக்கின்றது. அதாவது ஒவ்வொரு முடியும் மூன்று ஆண்டுகளுக்குள் தோன்றி வளர்ந்து பின்னர் உதிர்ந்து விடுகிறது. ஒவ்வொருவருக்கும் தினமும் சுமார் முன்னூறு முடிகள் வரை உதிர்கின்றன. இது இயல்பான ஒன்று என்பதால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் சில நேரங்களில் பல்வேறு காரணங்களினால் இயல்புக்கு மாறாக அதிக அளவு முடிகள் உதிர்வதுண்டு. இதை பொதுவாக வழுக்கை என்பார்கள். வழுக்கைகள் தோன்றுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஒரு சில வழுக்கைகளை குணப்படுத்த இயலாது. ஒரு சில வழுக்கைகளின் காரணத்தை கண்டறிந்து உரிய மருத்துவ சிகிச்சை அளித்தல் வழுக்கை ஏற்பட்ட பகுதிகளில் மீண்டும் முடி முளைத்து வளரச் செய்ய முடியும். புழுவெட்டு, தோல் பூஞ்சன நோய், சிபிலிஸ் எனப்படும் பால்வினை நோயினாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடி உதிர்ந்து வழுக்கை ஏற்படும். இதை இரண்டாம் நிலை வழுக்கை என்பர். பொதுவாக முதலில் நோயின் ஒரு அறிகுறியாகவே இரண்டாம் நிலை வழுக்கை ஏற்படுகிறது. இது போன்று ஏற்படும் வழுக்கைக்கு பிரத்யேக சிகிச்சை எதுவும் தேவையில்லை. நோயின் காரணமாக முடி உறைகள் அழிக்கப்படவில்லையெனில் நோயை குணப்படுத்தியதும் முடி தானாகவே வளரத் துவங்கிவிடும். ஆனால் இது போன்ற நோய்களினால் பெரும்பாலும் முடி உறைகள் அழிக்கப்பட்டுவிடும். இது போன்ற சூழ்நிலையில் முடி திரும்ப வளர்வதற்கு வாய்ப்பில்லை. ஆண்களுக்கு வழுக்கை ஏன் அதிகம்? தாமிரம், துத்தநாகம் போன்ற தாது உப்புக்கள், விட்டமின் பி டுவெல் பற்றாக்குறை காரணமாக ஆண்களுக்கு வழுக்கை விழுவது அதிகமாகும். இரத்தத்தில் போதிய அளவு ஹீமோகுளோபின் இல்லையென்றால் அது இரும்புச்சத்து குறைவாக இருப்பதன் அறிகுறி. இரும்புச்சத்து அதிகம் உள்ள பேரிச்சம்பழம், கீரை வகைகள் உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு இரும்புச்சத்தை உடல் உறிஞ்சிக் கொள்ளாது. அவர்கள் இறைச்சி, மீன் சாப்பிட்டால் அவற்றில் உள்ள வைட்டமின் ஏ சத்தை உடல் எளிதில் கிரகித்து கொள்ளும். விட்டமின் சி அதிகம் உள்ள பழங்கள், பச்சை காய்கறிகள், உருளைக்கிழங்கு சாப்பிடுவதும் சிறந்தது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.